இணையத்தில் இணைந்திருக்கும் அனைத்து இனிய தமிழ் மக்களுக்கும் எனது வணக்கங்கள். நான் தான் உங்கள் போண்டா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தமிழ் கீச்சு சேனலில் டாப் டென் தமிழ் கீச்சு. ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா பல பேர் பல கருத்துக்கள் எழுதுறாங்க. ஆனால் அதை யாரும் வருஷப்படுத்தி சொல்கிறதில்ல. அதை உங்கள்கிட்ட வருஷப்படுத்தி சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. இதில் உங்கள் ட்வீட்டும் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ட்விட்டரில் போய் at T ten one zero T W T S அப்படிங்கிறத சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மே மூணாவது வாரத்தோட நிலைமை தாங்க. இதில் மொதல் பத்தாவது இடத்த பார்ப்போம். பத்தாவது இடத்த பிடிச்சிருக்கிறது வர்ஷா டபுள் த்ரீ டபுள் த்ரீங்கிறவங்க எழுபத்தஞ்சு மறுக்கீச்சுகளோட பிடிச்சிக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சிறந்த மேதைகள் அளவுக்குலாம் வேணாம், அட்லீஸ்ட் அடுத்தவங்களுக்கு பாதை காட்டுற அளவுக்காவது நம்ம முன்னேற்றங்கிறது இருக்கணும்னு சொல்ல வராங்க. முன்னேற்றங்கிறது எல்லாருக்குமே அவசியம் தாங்க. நீங்களும் மேலும் முன்னேற வாழ்த்துக்கள். அடுத்து ஒன்பதாவது இடத்த பார்ப்போம். ஒன்பதாவது இடத்த பிடிச்சிருக்கிறவங்க அர்ச்சனா அர்ச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு மறுக்கீச்சுகளோட இந்த இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம மனசு சரியில்லைன்னா அதுக்கு யார் வேணா காரணம் இருக்கும். ஆனால் நம்ம மனசே நம்மளை சரியில்லைன்னு சொன்னா அதுக்கு நம்ம மட்டும்தான் காரணம்னு சொல்ல வராங்க. உண்மைதாங்க, நம்ம மனசை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அடுத்து எட்டாவது இடம். எட்டாவது இடத்த நூத்தி மூணு மறுக்கீச்சோட முகமது மாஷாங்கிறவர் பிடிச்சிருக்காரு. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, துன்பத்துக்கு காரணம் மறக்கக்கூடாத விஷயங்களை மறக்கிறதும் மறக்க வேண்டிய விஷயங்களை மறக்காம இருக்கிறதும் தான் சொல்ல வர்றாரு. மறதிங்கிறது எல்லாருக்குமே வர்றதுதாங்க. ஸோ தேவையில்லாத விஷயங்களை மறப்போம், மன்னிப்போம். அடுத்து ஏழாவது இடத்த பார்ப்போம். ஏழாவது இடத்த பிடிச்சிருக்கிறவர் கிரியேட்டிவ் ட்வீட்ஸ். இவர் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு மறுக்கீச்சோட இந்த இடத்த பிடிச்சிருக்காரு. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆசைப்பட்டது கிடைச்சா நல்லதுன்னு நினைச்சுக்கணும், ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா ரொம்ப நல்லதுன்னு நினைச்சுக்கணும்னு சொல்ல வர்றாரு. உண்மைதான் கிரியேட்டிவ். ஆசைங்கிறது எல்லாருக்கும் வர்றதுதான், ஆனால் அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அடுத்தது ஆறாவது இடத்த பார்ப்போம். இந்த இடத்த கோலியாங்கிறவர் பிடிச்சிருக்கிறாரு. நூத்தி இருபத்தெட்டு மறுக்கீச்சுகளோட இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். டீ சாப்பிட்றீங்களாங்கிற கேள்விக்கு சர்க்கரை கம்மியானு கேட்காம இருக்கிற வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வங்கிறத அவர் ஸ்டைலில் சொல்லியிருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போற இடம் அஞ்சாவது இடம். இந்த இடத்த பி சிவா ஃபோர் செவன் ஃபைவ்ங்கிறவர் பிடிச்சிருக்கிறாரு நூத்தி நாற்பது மறுக்கீச்சுகளோட. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காதலிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா ஆயுர்வேதத்தை காலி, பலன் இல்லைனா கூட பக்க விளைவு என்றைக்குமே இருக்காதுன்னு சொல்ல வர்றாரு. உண்மைதாங்க, இயற்கையை காதலிச்சா எதுவுமே வராது. அடுத்து நாலாவது இடத்த கண்ணன் ட்வீட்ஸுங்கிறவர் நூத்தி அறுபத்தி ஏழு மறுக்கீச்சுகளோட பிடிச்சிருக்கிறாரு. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, லேட்டா கிடைக்கிற நெய் தோசையை விட பசி கிடைக்கிற பழைய சோறு எவ்வளவோ சிறந்ததுன்னு சொல்ல வர்றாரு. உண்மைதாங்க, கிடைக்கிறத கிடைக்கும் போது ஏத்துக்கணும். வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா கிடைக்க வேண்டியதும் கிடைக்காம போயிடும்.
நூற்றி எழுபத்தேழு மறுக்கீச்சுகளோட ஐஎம் யோகுங்கிறவர் மூணாவது இடத்த பிடிச்சிக்கிறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம சொந்த உடல்லே எவ்வளோ முரண், மூளை வெறுக்குது, மனசு நேசிக்குது. உண்மைதாங்க, மனசுக்கும் மூளைக்கும் நடக்கிற சொந்த சண்டையில தான் மனுஷனோட வாழ்க்கையே ஓடுது. அடுத்தது ஜெய் ட்விட்ஸுங்கிறவங்க இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மறுக்கீச்சுகளோட இரண்டாவது இடத்த பிடிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒட்டுமொத்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்ற அந்த ஒரு நொடியில தான் நம்ம வாழ்வதற்கான தைரியம் அடங்கியிருக்குன்னு சொல்ல வராங்க. உண்மைதாங்க, இதுவும் கடந்து போகும்னு எல்லாத்தையும் கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அடுத்தது இருநூத்தி நாற்பத்தாறு மறுக்கீச்சுகளோட முதலிடத்தை பிடிக்கிறவர் எஸ்கே ட்விட்ஸ். இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, பெற்றவங்க செய்யற தப்புனால முளைக்கிறது தான் அனாதை இல்லம், பிள்ளைங்க செய்யற பாவத்தினால முளைக்கிறது முதியோர் இல்லம்னு சொல்றாரு. தவறுங்கிறது எல்லாரும் செய்யறது தாங்க, ஆனா அதை அடுத்தவங்களை பாதிக்காத அளவுக்கு பார்த்துக்கணும். இந்த வாரத்திற்கான கீச்சர்சன் பட்டத்தை எஸ்கே ட்விட்ஸ்க்கு கொடுக்கறதுல பெருமைப்படுது தமிழ் கீச்சு. அடுத்த வாரம் யாரு வாங்குறான்னு பார்க்கலாம். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்க போண்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, இம்ப்ரூவ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். நன்றி, வணக்கம்.